தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை என்றால் ஜல்லிக்கட்டு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அந்த அளவிற்கு ரேக்ளா பந்தயமும் முக்கியமானதாகும். தென் மாவட்டங்களில் கோவில் திருவிழா சமயங்களிலும் பொங்கல் பண்டிகை சமயங்களிலும் இந்த ரேக்ளா பந்தயம் நடைபெறுகிறது. வீரமும் விறுவிறுப்பும் நிறைந்த இந்த ரேக்ளா பந்தயத்தில் பல ஆண்டுகளாக பங்கேற்று தனக்கென தனி அடையாளத்தை கொண்டவர் தூத்துக்குடியை சேர்ந்த விஜயகுமார். ரேக்ளா பந்தயத்தில் ஆர்வமுள்ள அனைவரும் கணேஷ் மெடிக்கல் வண்டி மாடுகளை நிச்சயம் அறிந்திருப்பார்கள். தனது ரேக்ளா பந்தயம் பயணம் குறித்து விஜயகுமார் கூறுகையில்.
பேசிக்கலாக பாப்பா, நான் ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். நான் பிறக்கிற காலத்துலேருந்தே அந்த மாடுகள்னா அது மேலே அதிகமான ஒரு பிரியம், அதாவது பிரியத்தையும் தாண்டி அது மேலே அதிக காதல் உண்டு. இது ஒரு தமிழர்களின் ஒரு பாரம்பரியமான ஒரு ஒவ்வொரு விவசாயமுக்கும் உள்ள ஒரு உணர்வு தான். அதாவது பாப்பா, இது வந்து எனக்கும் காளைகளுக்கும் உள்ள காதல் தான் இது. அதான் நான் முதல்ல வந்து ஒரு காதலி என்னை முதல்ல காதலிக்கியா உன் காளையை காதலிக்கியா என்று என்னிடம் கேள்வி கேட்டால் நான் என் காதலி காளையைத்தான் காதலிப்பேன் என்று சொல்வேன். வெற்றியின் ரகசியம் மாடு கையிலையும் இருக்கு, ஓட்டாளிக்கு திறமையிலையும் இருக்கு. இதையும் காட்டி அந்த கட்டுத்தரையில தயாரிப்பு பண்றவனோட கையில இருக்கு. அதாவது ஒரு கை ஓசை எழுப்பாது, எல்லா கை சேர்ந்தா மட்டும்தான் ஓசை வெளியே. டெபாசிட் கட்ட வேணும். டெபாசிட் கட்டினா அந்த வருஷப்படி சீட்டு விழும். அந்த சீட்டுப்படி வச்சு மாடு ஓட்டணும். அதை இப்போ சமீப காலமாக தமிழர் பாரம்பரிய சங்கம் சார்பாக சின்ன சின்ன சட்டத்திட்டங்கள், ஒருத்தர் ஒருத்தர் விலகும் போது அடைச்சி வெளியே தள்ளக்கூடாது, போகக்கூடாது, எந்த இதுவுமே இருக்கக்கூடாது, குற்ற செயல்கள் இருக்கக்கூடாது என்கிற விதிமுறைகளை இப்போ சில ஆண்டுகளாக மிக சிறப்பாக ரேக்லா ரேஸ் எங்கிட்ட டோனின்னு சொல்றதுக்கு இன்ஜின் குட்டைன்னு ஒருத்தன் இருக்கான், அவனை விட்டா முடிமன் குட்டை, அதை விட்டா கொம்பன். என்கிட்ட மேக்சிமம் இருக்கிற எல்லாருமே டோனி, சச்சின் டெண்டுல்கர் அந்த மாதிரி தான் இருக்காங்க. ரெண்டரை ரெண்டரை அஞ்சு மைல் ஓடினா பூஞ்சுட்டு, மூணு மூணு ஆறு மைல் ஓடினா சின்ன மாடு, நாலு நாலு எட்டு மைல் ஓடுனா நடு மாடு, அஞ்சு அஞ்சு பத்து மைல் ஓடுனா பெரிய மாடு என்று நாலு ரகமாக பிரிச்சிருக்காங்க. மாடோட திறமைகளை பார்க்கத்தான் நம்ம ஓட்டாளிகள். அதை சூழ்ச்சமா தள்ளி விடுறது, இடிக்கிறது, காலை வெட்டுறதுல விரும்பத்தகாத செயல்கள்.